வணக்கங்க. இன்றைக்கி kolakattairecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம எவ்வளோ பருப்பு எடுத்துருக்கிறோமோ அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு மட்டும் வெல்லம் எடுத்து காய்ச்சி வடிகட்டிக்கலாம். இப்போது வெள்ளைப்பாகு நல்லா கொதித்ததுக்கப்புறம், பாகு பதமெல்லாம் தேவையில்லை, கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பருப்பு எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பில் வச்சு நல்லா நம்ம கிளற கிளற நல்லா கெட்டியாயிடும். லூஸாக இருந்தால் கூட கவலைப்பட வேண்டாங்க, நான் அப்படியே நம்ம உருண்டை பிடிக்க போகிறதில்ல. ஆறுன உடனே அது கெட்டியாயிடும். அதனால் நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா கெட்டியாகி வர வர டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். அடுத்தது ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி எடுத்துக்கலாங்க. நல்லாவே இதாகிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கிளறு கிளறினோம்னா ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம் நம்ம.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தாங்க கொழுக்கட்டை செய்வேன். இப்போ அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், உருண்டை உருண்டைகள் பிடிக்க நல்லாவே வருது. இந்த பூர்ணம் மீதி இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. இதை வச்சு ஏராளமான ஸ்வீட்ஸ் செய்யலாம். சுசியம், போலி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதனால் பருப்பு அதிகமாகிடுச்சுன்னா கூட நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போது ஒரு கப் மாவு எடுத்து லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா மாவு வறுப்படணும். வறுப்படும் போது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. சிம்லேயே வச்சு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்துக்கலாம். தொட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும், மாவு கண்ணில் பார்த்தாலே தெரியும் வறுத்துருச்சா இல்லையான்னு. ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். அதை கொஞ்சம் லைட்டாக உப்பும் ஆயிலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அந்த தண்ணியை எடுத்து மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம், அப்போ தான் நமக்கு அளவு தெரியும். அப்படியே கொட்டிட்டோம்னா ஒரு வேளை தண்ணி ஜாஸ்தி ஆனாலும் ஆயிடலாம். அப்படியே கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். பாருங்கள், மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதை தனியாக வச்சுட்டு கார கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இன்னொரு பாத்திரத்தில் மாவு எடுத்து அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாங்க. சாரிங்க, அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் தாளிக்கிற வீடியோவை இதில் அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு. அதே மாதிரி தான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். கூடவே தேங்காய் துருவு இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ நம்ம எடுத்து வறுத்து வச்சுருக்கிற மாவை அதோடு சேர்த்து கிளறிக்கலாம். கிளற கிளற கெட்டியாயிடும். நல்லா கிளறிக்கலாங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால அப்படியே கரண்டியாலேயே நசுக்கி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை மாவு. இப்படி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி தனியாக வச்சுக்கலாம்.
இதில் தேங்காய் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க கார கொழுக்கட்டை. இப்போது இனிப்பு poornakolakattai செய்யலாங்க. அதுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன கப் மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வச்சுருக்கிற பூர்ணத்தை எடுத்து சின்ன சின்னதாக எடுத்து மூடிக்கலாம். பிரிஞ்சிராத மாதிரி ஓரமெல்லாம் நல்லா அமுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு நாலஞ்சு எத்தனை வேணுமோ செஞ்சுக்கலாங்க. மாவை எடுத்து நல்லா கப் மாதிரி செஞ்சு கடலைப்பருப்பு பூர்ணத்தை உள்ளே வச்சு மடிச்சிடலாம். பாருங்க, இப்படி ஓரமெல்லாம் நல்லா பிரியாத மாதிரி மடிச்சிட்டா ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி ரெண்டு மூணு செஞ்சிடலாம். பாருங்க, பொறுமையாக இப்படி செய்யணும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டையெல்லாம் உள்ளே வச்சு அடுக்கிடலாம்.
அடுக்குனதுக்கப்புறம் ஆவியில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், கொழுக்கட்டை வெந்துருச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி. உடையாமல் ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.